அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு பூரண சமாதானத்தை அருளுகிறவர். உனக்காக கிரியைகளை நடப்பிக்கிற தேவன். நீ அவரையே உறுதியாய் பற்றி கொண்டிருப்பாயாக. ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன்னை பூரண சமாதானத்தால் நிரப்புகிறவர் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிமோ நகலகத ரிகலது ரிமனகுது ரிஹல ஹந்தலகதனமா தினிமனகலது ரிஹலத ரபோஷப லகுந்து நிமனகுது ரிஹாலத நியாந்தனமோ தீம நகுலுது ரிஹலத ரபோஷப லகுந்து ரிஹனது நியாக்கப நகுது ரிஹலதலபோ தீமனகலத ரபோஷப லகுந்த லபாது ரிஹாலத ரபோகப நகுது ரிஹாலதலபோ தீமி நீமி நிகலகதல போஷப லகுந்த லகாதி நிஹாலது நிமாக்கப ரகுந்து ரிஹலகதனமோ திமானகதர போஷ லிஹாந்து நிமாக்கப லகுது ரிஹாலதர மோக்கதி நிஹாலதரபா திஹாந்து நீம நகுலுது ரிஹாலதர போஷ லிஹாந்து நீம நகாலதலபோ திமோனகலதர ஹந்து நீ மனுகுது ரிஹாலதனமோ. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் ரியாலதலபாதுரி ஹந்துரி மனகதலபோ நானே உனக்கு பெலனும் நெருக்கப்படுகிற உனக்கு திடனும் ரீகபாரகலகு துரிஹால துரிஹான் துரி மனுகு துரிஹாலதனமோ. பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய் நான் உனக்கு இருப்பேன். நீ மனகந்தலகாதுரி மானகதரிகால துனியாந்தன மோல துனியாந்தனமோ. அந்நியரின் மும்மூரத்தை தணிய பண்ணுவேன். நிகாலகதல போஷ லிஹாந்து நிமானகதரமோ. பலவந்தரின் ஆரவாரத்தை தணிய பண்ணுவேன். நீமே நீகந்தலகாது நமாக்கபோ ரகலதரமோ. என்னுடைய சமாதானத்தை உனக்கு கட்டளையிடுவேன். நீக்கமானகலதரி ஹந்துரி மனகுதுரி ஹாலதரமோ தீமி நீமி நிகந்தலகாது நீ மனகதரமோ. மனம் தளர்ந்து போகாதே, மனம் கலக்கமடையாதே. ரீமினி மானகதலபோ திடமனதாயிருப்பாயாக. ரீமனகலதரி ஹந்துரி மனகுதுரி ஹாலதரபோ. எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் எனக்கு தெரியப்படுத்துவாயாக. நீமி நீம நகந்தல ஹோது நீ மனகதரபோ. எல்லா புத்திக்கும் மேலான என்னுடைய சமாதானத்தினாலே நான் உன்னை நிரப்புவேன். நீ கபாரகலகதரி ஹாலதுரி ஹந்து நீ மனகுதுரி ஹாலதரபோ. உனக்காக கிரியைகளை நான் நடப்பிப்பேன். தீகந்தலகாது நீ மானகதலபோ. என்னுடைய பூரண சமாதானத்தினால் நான் உன்னை நிரப்புவேன். நீமி நீ மனகந்தலகாது நீ மனகதலபோ. என்னையே நீ உறுதியாய் பற்றி கொண்டிருப்பாயாக.
அமருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூரண சமாதானத்தினால் உன்னை நிரப்புகிறவர், உனக்காக கிரியைகளை நடப்பிக்கிற தேவன். நீ எதை குறித்தும் கவலைப்படாமல் மனம் தளராமல் திடமனதாயிருப்பாயாக. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் தேவனே உனக்கு பெலனும் நெருக்கப்படுகிற உனக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய் இருப்பேன் என்கிறார். அந்நியரின் மும்மூரத்தை தணிய பண்ணுவேன் என்கிறார். பலவந்தரின் ஆரவாரத்தை தணிய பண்ணுவேன் என்கிறார். மனம் தளர்ந்து போகாதிருப்பாயாக, சோர்ந்து போகாதிருப்பாயாக, திடன் கொள்வாயாக. எதை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவாயாக. எல்லா புத்திக்கும் மேலான தன்னுடைய சமாதானத்தினாலே உன்னை நிரப்புவேன் என்கிறார். சமாதானத்தை உனக்கு கட்டளையிடுவேன் என்கிறார். உனக்காக கிரியைகளை நடப்பிப்பேன் என்கிறார். தேவனுடைய பூரண சமாதானத்தினால் நன்மையினால் நீ நிரப்பப்படுவாய். இதோ இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உன்னை ஒரு ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு அவரோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, பூரண சமாதானத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக கிரியைகளை நடப்பிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரிஹாலதர போஷபார ஹந்தல போதுரி மாக்கப ரகுலுதுரி ஹாலதரி ஹாந்து நீமன கோலதலபோ திகந்தல காது நமோக்கப ரபல ஹந்துரி மனகுதுரி ஹாலதர மாக்கது நீமன காலதலபா தீமன ஹந்தல ஹோதன மாக்கபோ ரபலுகுதுரி ஹாலதர மாது நிஹந்தனமோ தீமன காலதல போதுரி ஹந்துரி மனகுதுரி ஹாலதர போஷபல ஹுந்தல கதனியா தீமனி ஹாலகதல போஷமான ஹந்து நீமன ஹூதுரி ஹாலதரபோ தீமனகலகதல பாதுரி ஹந்து ரீமனகலதல போதுரி ஹாலதலபா திமானகலதரபோ ஷபால ஹந்துரி மனுகுதுரி ஹாலதரபோ நீமி நீகல ஹந்தல ஹோதுரி மாக்கபோ ரகல ஹந்தன மோதுனி ஹாலதனமா தீமன ஹோலதரபோ ஷபல குந்துரி மானகுதுரி ஆலதரபோ. ஆம் தகப்பனே, பலவித போராட்டங்களினால் மன கலக்கத்தோடு மன குழப்பத்தோடு தகப்பனே திடனற்று போய் இருக்கிற பலனற்று போய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆத்துமாக்களையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. தீமன ஹாலதர ஹந்தூரி மனகுதுரி ஹாலதரபோ. கொடூரமானவர்களின் சீரல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நானே உனக்கு பெலனும் நெருக்கப்படுகிறவனுக்கு திடனுமா இருப்பேன் என்கிறீரே. பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமா இருப்பேன் என்கிறீரே அப்பா. உம்முடைய வார்த்தையின்படியே ரீமா நகலகதரி ஹந்துரி மனகதரவோ உம்மாலே இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் பலனடைவார்களாக, உம்மாலே திடனடைவார்களாக. ரீமி நீகலகந்தன காதுனி மானகதலவோ. அந்நியரின் மும்மூரத்தை தண்ணிய பண்ணுவேன் என்கிறீரே, பலவந்தரின் ஆரவாரத்தை தண்ணிய பண்ணுவேன் என்கிறீரே அப்பா. ரீமி நீகலகாதரி ஹந்துரி மனகதலபோ. என்னுடைய சமாதானத்தினால் என் பிள்ளைகளை நிரப்புவேன் என்கிறீரே, பூரண சமாதானத்தை அருளுவேன் என்கிறீரே. என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் கிரியைகளை நடப்பிப்பேன் என்கிறீரே தகப்பனே. நீ மனகாலதல ஹந்தரபோ கமானகதலபோ. உம்முடைய வார்த்தையின்படியே அப்பா உம்முடைய பூரண சமாதானம் ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் இப்பொழுது நிரப்புவதாக. யார் யார் தகப்பனே எந்தெந்த பிரச்சனைகளோடு தேவைகளோடு பயத்தோடு மன கலக்கத்தோடு காணப்படுகிறார்களோ எல்லா மன கலக்கங்களும் குழப்பங்களும் பயங்களும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது மாறி போவதாக. ரீமி நீம நகந்தலகாது நீ மாக்கலகதலபோ ரீமானகதரபோ ஸ்ரீஹாந்து நிமனது ரிஹாலதர மாக்கது நீம நகலதரபோ. ஒரு பூரண சமாதானம், ஒரு தெய்வீக சமாதானம் ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் இப்பொழுது நிரப்புவதாக. நீமா நகுந்தலகாது நீமானகதலபோ ஸ்ரீஹாந்தனமோ. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவியில ஆத்துமாக்களை சிந்தையில் உம்முடைய ஆளுகை கடந்து வருவதாக. முழுமையாய் நீர் ஒவ்வொரு பிள்ளைகள் சிந்தைகளை ஆண்டு கொள்ளுங்கப்பா. நீ மனகாலதர ஹந்து நீ மனகுதுரி ஹாலதரபோ ரீமானகதரி ஹந்துரி மனதுரி ஹாலதரபோ. சகல விதமான தகப்பனே அப்பா குழப்பங்கள் பயங்கள் விலகி போகட்டும் அப்பா. மன கலக்கங்கள் முற்றிலுமாய் மாறுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு அப்பா எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதனாலும் உமக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் நீ மனகாலதல ஹந்தரபோ துரிஹலகதரபோ உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய சமாதானத்தால் நிரப்பப்பட்டவர்களாய் ரிஹாலதர பாஷரிஹான் துரி மனகதலபோ எனக்காக என் தேவன் கிரியைகளை நடப்பிப்பார் என்று ஒரு விசுவாசத்தோடு கூட இதோ சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்க தகப்பனே கர்த்தர் கிருபை செய்யும்படி காய்ச்சபிக்கிறோம் தகப்பனே.
உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு தேவன் ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. இனி காலம் செல்லாதே தகப்பனே. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே. உம்முடைய வருகையை குறித்து தகப்பனே, கடைசி காலத்தை குறித்த ஒரு உணர்வு தகப்பனே, உணர்வுள்ள இருதயங்கள் அப்பா ஒவ்வொருவருக்குள்ள கடந்து வரட்டும் அப்பா. தகப்பனே, உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை அப்பா இந்த கடைசி கால இந்த ஆபத்துகள், பயங்கரங்கள் அத்தனையும் தகப்பனே, சமாதான கேடுகள் அப்பா, உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் ஆத்மாக்களும் உணரட்டும் தகப்பனே. உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கட்டும் அப்பா. உம்மை தகப்பனே ஹாலு உம்முக்கு உம்முடைய வருகையில தகப்பனே அப்பா உமக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே ஹாலே லூயா தகப்பனே அப்பா ஜெபத்தோடு கூட விழித்திருக்கிறவர்களாய் உம்மோடு கூட தகப்பனே உம்முடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியாய் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிற நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள தகுதி உள்ளவர்களாய் உம்மை சந்திக்க ஒவ்வொருவரும் ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.